அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. அ அலை. அ லை அலை. ஆ ஆடு. ஆ டு. இ இலை. ஈ லை இலை. ஈ ஈகை. ஈ கை ஈகை. உ உணவு. உ ந உ உணவு. ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐராவதம். ஐ ரா வ த இம் ஐராவதம். ஓ ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். எ இக் கு வா இல் எஃகுவாள். நன்றி குழந்தைகளே.